அதனால உங்களுடைய அச்சுறுத்தல இந்த சிறை நீ அப்படியே பிடிச்சி நீங்க சிறையிலே போட்டாலும் 10 நாள் போடுங்க, ஆண்டு கணக்கில் போடுங்க. ஐயா நெடுமாறன் இல்லாத சிறையா, ஐயா சீமான் இல்லாத சிறையா, என்ன இருக்கிற இந்த திராவிட கட்சிகள்லயே திமுக அண்ணா திமுக மாத்தி மாத்தி நீங்க எல்லாம் பார்க்காத சிறையா நான் பார்க்க போறோம், எல்லாரும் பார்த்தது தானே. இந்த அச்சுறுத்தல்கள் ஒருபோதும் சாரங்கபாணியை அச்சுறுத்தி அடிபணிய வைக்க முடியாது. மாறாக மேலும் மேலும் எனது தமிழ் தேசிய சிந்தனை தோய்ந்த கருத்துகள் வீழ்ச்சி பெறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த தலையிலிருந்து விடுபட வைக்க, பிணையில் விடுபட வைக்க ஆதங்கப்பட்ட பாடாற்றிய அத்துணை நல் உள்ளங்களுக்கும், என்னால் குறிப்பிட முடியாத அளவுக்கு நிறைந்துள்ள அத்துணை நல்லுள்ளங்களுக்கும், இதையன்றி ஊடகங்கள் மூலம் இந்த கைதை கண்டித்து பல்வேறு கருத்துகளையும் பின்னூட்டங்களையும் தந்து ஆதரவு தந்த ஊடகங்கள், அந்த பின்னூட்டம் தந்த தோழர்கள் அத்துணை பேர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, மீண்டும் ஒரு முறை அந்த இறைமைமிக்க நீதியரசர் ஐயா அவர்களுக்கு வணக்கத்தையும் நன்றியையும் செலுத்தி.